வணக்கம் மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாக்ஸ் சீட் அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கட்டாயமாக இந்த ஃப்ளாக்ஸ் சீடை எடுக்கலாம். அது மட்டும் இல்லாத இதில் பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் வந்து அதிகமாகவே இருக்குது. அது உடம்புக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஒருத்தவங்க என்கிட்ட வந்து என்னோட ரிலேட்டிவ் சொல்லியிருந்தாங்க, நான்வெஜ் சாப்பிடாதவங்க இந்த ஃப்ளாக்ஸீட் எடுத்திங்கன்னா அவ்வளோ ஈக்குவலான சத்துக்கள் இதில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஏதோ ஃபிஷ்ஷில் கிடைக்கிற அதனோட சத்துக்கள் வந்து ஒரு விதமான சத்து இதில் கிடைக்குது அப்படின்னு சொல்லப்படுதாம். அதனால் வந்து நான்வெஜ் சாப்பிடாதவங்க இதை எடுக்கும் போது அந்த சத்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லைங்க, இதில் வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் பி, இரும்பு சத்து, புரோதச்சத்து இந்த மாதிரி நிறைய வகையான சத்துக்கள் இதில் அடங்கியிருக்கு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொடி தாங்க செய்ய போகிறோம். இதை வச்சு நம்ம பொடி செய்யலாம் அப்படின்ட்டு தான் பார்த்துருக்கோம். இதை வந்து நீங்கள் கஞ்சா கூட வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சூப் மாதிரிலாம் வச்சு சாப்பிடலாம். நான் வந்து பொடியாக அரைச்சிருக்கேன். ஸோ பசங்களுக்கு கூட என்னைக்காவது ஸ்கூலுக்கு கொடுத்து விடணும், பாக்ஸுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 2-3 ஸ்பூன் போட்டு சாதத்தில் நெய்யோ இல்லை நல்லெண்ணெய் போட்டு நீங்கள் கலரி கொடுத்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு எல்லாமும் ஆப்டாக இருக்கும். இப்போ பெரிய கப்பளவில் ஒரு கப் அளவுக்கு நான் ஃப்ளாக்ஸ் சீட் எடுத்திருக்கேங்க. இதை வந்து நம்ம வறுக்க போகிறோம். எப்படி கடுகெல்லாம் பொரியுமோ அதே மாதிரி இது பொரியிற சத்தம் கேட்கும். எள்ளுலாம் வறுத்தா எப்படி பொரியும் அந்த மாதிரி பொரியுங்க. இது வறுக்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த பொரிய பொரிய வந்து வாசமும் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கொஞ்சமாக நீங்கள் பொரிய ஆரம்பித்த உடனேவே பார்த்தீங்கன்னா அது நல்லா வறுபட்டுருச்சுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ வறுத்த பிறகு இதை ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். அதே கடாயில் நான் என்ன பண்ணுறேன், 1/4 கப் அளவுக்கு கடலப்பருப்பும் அப்புறம் பார்த்தீங்கன்னா உளுந்தும் எடுத்திருக்கேன். அதாவது அதில் பெரிய கப், அதாவது ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுக்கிறீங்க அப்படி ஃப்ளாக்ஸீட்னா அதில் வந்து 1/4 கப் அளவுக்கு இது ரெண்டுமே எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்குங்க. வாசனைக்காக தான் நம்ம பண்ணுறோம். ஸோ நான் 2-3 பொடி பண்ணுறதுனால 2 கடாய் வச்சு பண்ணுறேன். நான் இன்றைக்கி காமிக்கிறது வந்து வெறும் ஃப்ளாக்ஸீடை வச்சு மட்டும் காமிக்கிறேங்க. இன்னும் ஒரு 4-5 பொடி ரெசிபியை நான் அடுத்தடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன், அப்போ நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ இதையும் நான் ரெண்டுத்தையும் வறுத்துட்டு தனியாக ஒரு பிளேட்டில் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக இதில் வந்து எள்ளு ஆட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா 1/4 கப்புக்கும் குறைச்சலாக ஒரு 3-4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி இதையும் வறுத்துக்குங்க. நல்ல மணமாக இருக்கும். கருப்பு எள்ளாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நான் இன்றைக்கி வெள்ளை எள்ளு தான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பொரிய விடுங்க. பொரிஞ்ச பிறகு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இன்னும் நான் உளுந்து வந்து இன்னும் பொன் வறுவலாக ஆகலை, லைட்டாக அது இப்போ தான் கலர் மாறிட்டுருக்கு. அடுத்ததை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கல்லையும் வேர்க்கடலையும் ஆட் பண்ணி அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே மணத்துக்காக தாங்க ஆட் பண்ணுறோம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஜீரகம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் அதிகமாக சேர்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீட் தாங்க. மீதி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் ஆட் பண்ணியிருக்கோம். காரத்துக்கு ஏற்ப மிளகாவை ஆட் பண்ணிக்கிங்க. நான் 2 மிளகாவும் சேர்த்து ஆட் பண்ணிங்கனாலும் பரவாயில்ல. நான் இன்றைக்கி வந்து ஒரு 10 to 15 மிளகாய் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கிறேன்.
இதில் வந்து நீங்கள் ரெட் சில்லி அந்த மாதிரி ஆட் பண்ணிங்கனாலும் கலருக்காக அதையும் பண்ணிக்கலாம். ஃபைனலாக என்ன பண்ணுறேன், கெட்டி பெருங்காயம் தான் என்கிட்ட இருக்குது, அதை ஆட் பண்ணிக்கிறேன். தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கல்லுப்பு ஆட் பண்ணும்போது இந்த சூடான கடாயிலே போட்டு அதுக்கப்புறமா நிறுத்திட்ட பிறகு தாங்க போடுறேன். இப்போ பாருங்கள், இதெல்லாம் ஃப்ரை பண்ணி ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டேன். கூட வந்து 2 பல்லளவுக்கு பூண்டு ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. மணமாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் சூப்பராக இருக்குங்க. இந்த நான் என்னோடய மேல் வீட்டில் பார்த்துருக்கேன், அவங்க வந்து சப்பாத்தி வச்சு தயிரில் கூட இதை வந்து கொஞ்சமாக தூவி அதை தொட்டு கூட சாப்பிடுவாங்க. ஸோ சாதம் நீங்கள் வந்து பாக்ஸ்க்கு பசங்களுக்கு கொடுத்து விடுறீங்கன்னா இதை ஆட் பண்ணி நெய்யோ இல்லை நல்லா நெய்யோ போட்டு சாதத்தில் நல்லா பெரட்டி கொடுத்து விட்டிங்கன்னா அதுவும் ரொம்ப ஹெல்த்தியானது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்கள் இதை வந்து கஞ்சா கூட காசி சாப்பிட்லாம். அந்த ஃப்ளாக்ஸீடை இந்த மாதிரி பொடி கூட செஞ்சு வச்சுக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.